புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிணைப்பு சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் தரம் இறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவியினை தரம் உயர்த்துவதற்கான கோப்பின் மீது ஒப்புதல் வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு நிதித்துறை செயலாளர் அவர்களின் கவனத்தை ஈர்த்திடும் வகையில் நில அளவை பதிவீடுகள் துறையில் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மனுவை காரணம் காட்டி குற்றச்சாட்டு புனைகின்ற ஊழியர் கைவிடுக, கைவிடுக, நிரப்பிடுக, நிரப்பிடுக. நிலமளக்கும் ஊழியரின் காலி பணியிடம் நிரப்பிடுக. கோப்புகள் என்னாச்சு?